விஜய் காவேரி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அதே மாதிரி கொடைக்கானல் நடந்தது எல்லாத்தையுமே நினச்சி ரெண்டு பேரும் நல்லாவே ஷேர் பண்ணிக்கிறாங்க. விஜய் சொல்கிறாரு, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, நான் நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி கங்காவும் குமரனும் என்கிட்ட இவ்வளோ ஜெல்லாகுவாங்க அப்படின்னு. பரவாயில்ல, உன்ன மாதிரியே உங்கள் அக்காவுமே ரொம்ப ஸ்வீட் தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அப்புறம் குமரன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அவர் உங்கள் அக்காவை விட ரொம்பவே நல்லவராக இருக்கார், உங்கள் அக்காவை வந்து நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறாரு, கண்டிப்பாக அவர் நல்லா இருப்பார், அவருக்கு முடிஞ்ச வரை என்னால் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ நான் பண்ணுறேன், அவரை எப்படியாவது பெரிய ஆளாக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. விஜய் பார்த்து அப்படியே மெய் மறந்து பார்க்குறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் கேட்குறாரு, என்ன என்னை எப்படி பார்க்குற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் வந்தப்போ விஜய் வந்து வேறு மாதிரி இருந்தார், இப்போ உள்ள விஜய் வேறு மாதிரி தெரியுறாருன்னு சொல்லும்போது எந்த விஜய் உனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க விஜய். அதுக்கு காவேரியும் எனக்கு இந்த விஜய் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு வழியாக என்னை பிடிச்சிருச்சு அப்படித்தானே அப்படின்னு கேட்கும்போது, ஓய் அந்த அர்த்தத்துலலாம் நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. அதுக்கு விஜய் உடனே, நான் எந்த அர்த்தத்தையும் சொல்லலையே, நீ எந்த அர்த்தம்னு நினச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீங்கள் சரியான ஆள் தான், உங்ககிட்டலாம் பேசி ஜெயிக்க முடியாது, சரி சரி நீங்கள் பாருங்கள், நான் கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாங்க. விஜய் வந்து எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் தாத்தாட்ட போய் பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு காவேரி வெளியே போக தாத்தா அங்கே இல்லை. அதுக்கப்புறம் காவேரி நினைக்கிறாங்க, நம்ம வீட்டுக்கு போயிட்டு வரலாம், ரொம்ப நாளாச்சுலன்னு சொல்லிட்டு அம்மா போய் பார்த்துட்டு வரலான்னு பக்கத்தில் போயிடுறாங்க. விஜய் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து தாத்தாட்ட கேட்குறாங்க, தாத்தா காவேரி எங்கே அப்படின்னு கேட்கும்போது, அவளை நான் பார்க்கலையேப்பா, உங்களை தான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு வந்தா, என்ன பார்க்கலன்னு சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கு தாத்தா சொல்கிறாரு, ஒருவேளை அவங்க அம்மாவை பார்க்க போயிருப்பாளோ, அவங்க அம்மா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, அதனால போயிருக்கலாமா இருக்குன்னு சொல்ல, சரி நானும் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இவர் குட்டி போட்ட போன மாதிரி பின்னாடியே போகிறாரு. உடனே தாத்தா பார்த்துட்டு, இவன் இப்படிலாம் போகவே மாட்டானே, அப்போ பரவாயில்ல, கொடைக்கானலில் இருந்தப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கு போலன்னு தாத்தாவுமே நினைக்கிறாரு. ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. தாத்தா நான் போய் பார்த்துட்டு வரவா, அவள் அங்கே இருக்காளான்னு கேட்க, உடனே தாத்தாவும், அது உன் மாமியார் வீடுடா, நீ இப்போ எப்போ வேணாலும் போகலாம், என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கணுமா என்ன, போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்ல உடனே விஜயும் கிளம்பி போகிறாங்க. நைஸாக போய் பார்க்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கதவுக்குள்ளே எட்டி பார்க்கும்போது எல்லோரும் ரொம்பவே ஹாப்பியாக சந்தோஷமாக சிரிச்சுட்டு ஓடியாடி விளாண்டுட்டு இருக்காங்க. அவள் பார்த்தீங்கன்னா காவேரி நர்மதாவை பிடிச்சி கொஞ்சிக்கிட்டு அப்படி இருக்காங்க. உடனே காவேரி தன்னோட அம்மாவோட மடியில் போய் படுத்துக்கிறாங்க. உடனே விஜய் எல்லாத்தையுமே பார்த்துட்ருக்காரு. கங்காவும் குமரனும் வேலைக்கு போகாமல் வீட்டில் தான் இருக்காங்க. உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்டுட்டு விஜய் போகிறாரு. விஜயை பார்த்துட்டு காவேரி அவங்க அம்மா மடியிலேருந்து எந்திரிக்க எந்திரிக்கிறாங்க. ஏய் நீ ஏன் எந்திரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் படுத்துக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து சாப்பாடை பிணைஞ்சு எல்லாருக்கும் ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. அதில் காவேரியும் வாயை திறந்து வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அம்மா உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமா, கொடைக்கானலில் இருக்கும்போது உன் ஞாபகமாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, ஆமாடி ஞாபகமாக இருந்ததுனால தான் என்னையும் கூடயே நீ கூட்டிகிட்டு போயிட்டியா, உன் புருஷனோட நீ போயிட்டு நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு ஜாலியாக இருந்துட்டு வந்துட்டு சும்மா சொல்கிறியான்னு கேட்க, உடனே காவேரியும் நிஜமாவே எனக்கு ரொம்ப ஞாபகமாகவே இருந்துச்சுமா, ஏன்னா கங்காக்கா நான் சொல்லது கூட செஞ்சேன்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, ஆமாம்மா காவேரி உன்னைய ரொம்பவே மிஸ் பண்ணா, என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பாரு கேட்டுக்க நீயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, விஜய் உடனே சொல்கிறாரு, என்கிட்ட எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்ல, பார்த்தீங்களா எங்கள் அம்மாட்ட போட்டு கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜயை பற்றி கேட்குறாங்க. உடனே வந்து விஜய் சொல்கிறாரு, நீங்கள் எல்லாரும் இப்படி தான் இப்படி தான் ஒன்றாவே இருப்பீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் இங்கே இருக்கிறது ஒரே ஹாலு, அப்போ ஒன்றா இருந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாரு, இல்லை அப்படி சொல்லலை, எப்போவுமே இப்படி தான் சிரிச்சுட்டு கலகலன்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இப்படி தான் இருப்பீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அவங்க அம்மா. அதுக்கு உடனே காவேரி சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லைம்மா, அவங்க வீட்டில் வந்து இப்படிலாம் இருக்க மாட்டாங்க, எல்லாரும் அவங்கவுங்க ரூமில் இருப்பாங்க, சாப்பிட்ற டைம் மட்டும்தான் வந்து எல்லாரும் ஒன்று சேருவாங்க, அதனால தான் அவருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே விஜய் சொல்கிறாரு, ஆமாம் காவேரி சொல்கிறதும் கரெக்டு தான், நாங்கள் எப்போயாவது அந்த மாதிரி பேசிக்கிறோம், அதே மாதிரி ஏதாவது டிசிஷன் எடுக்கும்போது எல்லாரும் எப்படி ஓகேவா அப்படின்னு கேட்டுக்கிறதுக்காக கூடிக்கிடுவோம், அவ்வளோதான், மற்ற நேரம் கூடினா சண்டை தான் வரும், என்ன காவேரி உனக்கு தெரியாதது ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, உடனே ஆமாம்மா அவங்க வீட்டில் எப்போவுமே இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்ல, உடனே பாட்டியோட மடியில் அந்த காவேரி சாஞ்சிடுறாங்க. உடனே பாட்டி வந்து காவேரியோட காவேரியை பிடிச்சி தலையெல்லாம் கோதி விடுறாங்க. என்னடி தலை இப்படி வச்சுருக்க, நீ குளிச்சியா இல்லையா அப்படின்னு கேட்க, உடனே இவங்க சொல்கிறாங்க, நான் வந்து கொடைக்கானல்லேருந்து வரும்போது தான் குளிச்சுட்டு வந்தேன், இனிமேல் தான் போய் குளிக்கணும், உடனே உங்களை பார்க்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு முதல்ல போய் குளிடி, என்னடி இது தலையை வச்சுருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே கேரிங்காக பேசுகிறாங்க. உடனே நர்மதா ஓடியாந்து காவேரி மேலே விழ கங்காவும் அப்படி சந்தோஷமாக எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத விஜய் வந்து பார்க்குறாரு. அவருக்கு ஒரு மாதிரி இருக்க, அவர் சரி நான் கிளம்புறேன் காவேரி நீ வா கிளம்பி அப்புறமாட்டி கூட வா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பிடுறாரு. ஏங்க இருங்கங்க இருங்கங்கன்னு சொல்ல இவங்க வந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டாங்க. உடனே காவேரியோட அம்மா, தம்பி நீங்களும் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை நான் இப்போ தான் வயிறு ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இல்லை நீங்கள் சாப்பிட்டுட்டு போங்க நாங்கள் சாப்பாடு போடுறோன்னு சொல்லிட்டு போட போகிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, இல்லை இல்லை எனக்கு இப்போ சாப்பிட்ற மாதிரி மூடு இல்லை அப்படின்னு சொல்ல, என்ன தம்பி இப்படி சொல்கிறீங்கன்னு காவேரியோட அம்மாவுக்கு முகமே ஒரு மாதிரி போக, உடனே விஜய் சொல்கிறாரு, வேணா நீங்கள் காவேரிக்கு ஊட்டின மாதிரி ஒரே ஒரு வாய் வேணா எனக்கு ஊட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாயை காட்டுறாங்க. உடனே எல்லாருக்குமே ஆச்சரியமாக போகுது. காவேரி அப்படியே கண்ணை விரிச்சு வச்சு பார்க்குறாங்க, என்ன இவரா எப்படி பேசுகிறாரு அப்படின்னு. உடனே காவேரியோட அம்மாவும் தன்னோட பையனுக்கு ஊட்டுற மாதிரி சாப்பாடை பிணைஞ்சு நம்ம விஜய்க்கு வந்து ஊட்டி விடுறாங்க. உடனே விஜய் வந்து எந்த இதுவுமே பண்ணாமல் சாப்பிட்டுட்டு சரிம்மா நான் வாரேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. உடனே காவேரி வந்து அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க, அவர் ரொம்பவே மாறிட்டாருமா, முன்னாடிலாம் அப்படி இருக்க மாட்டார், ஆனால் இப்போ ரொம்பவே மாறிட்டாரு அப்படின்னு சொல்ல, உடனே நான் கூட நினச்சேன்டி இவர் பணக்கார பையன் எங்கே நம்மளோடலாம் சேர போகிறாருன்னு, பரவாயில்ல கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட இப்போ சேர்ந்துட்டே வராருல, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குடி உன்னை நினச்சா, உங்கள் அப்பாவோட ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதத்தால் உனக்கு நல்ல ஒரு பையன் கிடச்சிருக்கான், அது வர சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பூரிப்படைகிறாங்க. உடனே காவேரியும் இவர் இவ்வளோ தூரம் நம்மளை தேடி வரமாட்டாரே, அப்போ ஏதாவது விஷயமா இருக்குமோ, இல்லைன்னா தனிமையாக ஃபீல் பண்ணுறாரோ என்னன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு, சரிம்மா அவ்வளோதானே, நானும் கிளம்புறேம்மா, பாவம்மா அவர், நான் கிளம்புறேன்னு சொல்ல உடனே கங்கா ஓட்டுறாங்க. ஆ என்னடி உன் புருஷன் வர உனக்கு பின்னாடியே ஓடுறியா, சரி சரி உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே காவேரியும் சச்சா அப்படிலாம் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்பி பின்னாடியே போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் முன்னாடியே போய் தாத்தாட்டாக்கி சொல்கிறாங்க, தாத்தா காவேரி அங்கே தான் தாத்தா இருக்கா, அப்படி ஜாலியாக இருக்கா தாத்தா, அங்கே போய் பாருங்கள், திருவிழா மாதிரி கிடக்கு அவங்க வீடு, நம்ம வீடு தான் இருக்குது, எவ்வளோ பேர் இருக்கோம், ஒரு இதுவும் இல்லை, அங்கே போய் பாருங்கள், காவேரியை போட்டு தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க, எல்லாரும் அப்படி ஜாலியாக இருக்காங்க தாத்தா, நான் போகிறேன் தாத்தா, அந்த காவேரி வந்து அவங்க அம்மா மடியில் படுத்துட்டு காலை ஆட்டிட்டு அப்படி படுத்து கிடக்குறா தாத்தா, வரமாட்டா போல் அவள் இன்னைக்கு இல்லை, நீங்கள் தனிமையாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு விஜய் வந்து போயிடுறாரு. உடனே தாத்தா நினைக்கிறாரு, இவன் வந்து தனியாக இருக்கிறத ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான், காவேரியை மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான், இப்படி வீட்டுக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வரான், பரவாயில்ல விஜய் கூடிய சீக்கிரம் காவேரியோட சேர்ந்துருவான், கண்டிப்பாக எட்டு மாதத்துக்கு அப்புறம் காவேரியை பிரிய அவனுக்கு மனசே வராது அப்படின்னு சொல்லிட்டு பெருமூச்சு விடுறாரு. அதுக்கப்புறம் காவேரியும் பின்னாடி வர்றதையே பார்த்துட்டு, என்ன தாத்தா வெளியே வந்து நிற்கிறீங்கன்னு கா காவேரி கேட்க உடனே தாத்தா சொல்கிறாங்க, இப்படி விஜய் உன்னை தேடி வந்தானே அதனால தான்மா நீ வருவியான்னு சொல்லிட்டு வெளியே பார்த்து நிற்கிறேன்னு சொல்ல, ஏன் தாத்தா ஏதோ முக்கியமான விஷயமா, அவர் என்ன என்னை தேடிலாம் வந்திருக்காரு அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா காவேரி எங்கன்னு கேட்டார், அதோட நான் தெரியலை அப்படின்னு சொன்னேன், அதுக்கப்புறம் அவள் அம்மா வீட்டுக்கு தான் போயிருக்கணும், நான் போய் பார்த்துட்டு வரேன்னு வந்தான், வேறு என்ன செஞ்சாங்க வந்துன்னு கேட்க, தாத்தா உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அவர் எங்கள் அம்மா கையால் சாப்பாடெலாம் சாப்பிட்டாரு, எனக்கே ரொம்ப சந்தோஷமாயிருச்சு, அம்மா சொல்லவே வேணாம், உன் புருஷன் என்னடி இப்படி நடந்துக்கிறாருன்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க தாத்தான்னு சொல்ல, இப்போதாம்மா சொல்லிட்டு போகிறான், உன் குடும்பத்தில் எல்லாரும் அப்படி இருக்கீங்க, நம்ம குடும்பம் வேஸ்ட்டு, அங்கே போய் பாருங்கள் அப்படி கிடக்கு, அப்படி திருவிழா மாதிரி ஜாலியாக இருக்காங்க தாத்தா அப்படின்னு. க விஜய் வந்து ஒண்டியாக வளர்ந்த பையனாமா, அதனால் உங்கள் ஃபேமிலியை பார்க்கும்போது அவன் ரொம்பவே வந்து ஒரு மாதிரி இது பண்ணுறான், ஃபீல் பண்ணுறான், அவனுக்கு கொஞ்சம் எல்லாமே நீ இது பண்ணி கொடுமா, நான் சொல்கிறது உனக்கு புரியுதா, அவனை தனியாக விட்டுறாத சரியா, அவன் வந்து தனியாக வளர்ந்த பையனா, அதனால அவங்கள பார்க்கும்போது அவன் ரொம்பவே பொறாமைன்னு சொல்ல முடியாது, அவன் நம்ம தனிமையாக இருக்கோமோ அப்படின்னு ஃபீல் பண்ணுறாம்மா, நீ எப்படியாவது அவனை தேத்து சரியா, இப்போ தான் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு போகிறான்னு சொல்ல, அப்படியே சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் உள்ளே போக உடனே விஜய் சோகமாக பெட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு காவேரி உள்ளே போகிறாங்க. ஓய் பாஸ் என்ன அதுக்குள்ளே வந்துட்டீங்க, என்னோடய சேர்ந்து வந்திருக்கலாம்லன்னு சொல்ல, நீ என்ன அவ்வளோ சீக்கிரம் வந்துட்ட, நான் நினச்சேன் நீ நைட்டு சாப்பாடு உங்கள் வீட்டில் தான் சாப்பிட்டுட்டு வருவேன், இங்கே எங்கே வரப்போகிறேன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்படிலாம் இல்லை, உங்கள் முகமே ரொம்ப சரியில்லையா, அதான் என்னன்னு தெரியலையான்னு பின்னாடியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, இந்த மாதிரிலாம் நீங்கள் இவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்களே, ஆனால் வந்து எங்கள் வீட்டில் பாரு இந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்காது, இந்த மாதிரி நீ இவ்வளோ கழுத வயசாச்சு உன்னைய மடியில் போட்டு உன் பாட்டியும் உங்கள் அம்மாவும் அப்படி இது பண்ணுறாங்க, உனக்கு சாப்பாடு ஊட்டி விட்றாங்க, ஆனால் அந்த மாதிரிலாம் இங்கே பண்ண யாருமே இல்லை அப்படின்னு சொல்ல, யாருக்கு பண்ண யாரும் இல்லை அப்படின்னு சொல்ல, எனக்கு தான் வேற யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் உங்கள் அம்மா அப்படிலாம் பண்ணது இல்லையா அப்படின்னு கேட்க, நான் எங்கே எங்கள் அம்மாட்ட வளர்ந்தேன், எங்கள் அம்மா தான் நான் பிறந்தோடனே எங்கள் அம்மாவும் இறந்துட்டாங்க, எங்கள் அப்பாவும் இறந்துட்டாங்களே. பாட்டி மடியில் படுத்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் பாட்டி என்னை நல்லா தான் வச்சுக்கிருவாங்க. இருந்தாலும் அம்மாவோட இதெல்லாம் எனக்கு கிடைக்கல, அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும் போல். பாரு உனக்கு எல்லா உறவுமே இருக்குது, எனக்கு கூட பிறந்தவங்களும் இல்லை, அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை, தாத்தா பாட்டி மட்டும் ஏன்னு தெரியலை, கடவுள் வந்து தாத்தா பாட்டியை மட்டும் எனக்கு கொடுத்து வச்சிருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமாக சொல்கிறாரு. உடனே காவேரிக்கு ரொம்பவே ஃபீல் ஆகுது. நான் இந்த மாதிரிலாம் அம்மா மடியிலலாம் படுத்ததே இல்லை தெரியுமா, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு உன்னை பார்க்கும்போது, அதான் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதுக்கு உடனே காவேரி, பாஸ் இதனால தான் இப்போ நீங்கள் சோகமாக இருக்கீங்களா, இப்போ என்ன நீங்கள் அம்மா மடியில் படுத்ததே இல்லை அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலை விரிக்கிறாங்க. விரிச்சிட்டு ம் படுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய்க்கு ஒரு மாதிரி ஆகுது. என்ன சொல்கிற அப்படின்னு கேட்க, நீங்கள் தானே உங்கள் அம்மா மடியில் படுத்ததே இல்லைன்னு சொன்னீங்க, இப்போ வேணால் என்னை உங்கள் அம்மாவாக நினச்சிக்கோங்க சரியா, அப்படியே கனவுக்கு போங்க, உங்கள் அம்மாவா என்னை இமேஜின் பண்ணிவிட்டு அப்படியே படுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய்க்கு விஜய் வந்து கொஞ்ச நேரம் கூட யோசிக்காமல் சட்டுன்னு காவேரியோட மடியில் உடனே படுத்துடுறாரு. என்ன பாஸ் இவ்வளோ அவசரமாக படுக்கிறீங்க, எத்தனை நாள் அந்த மாதிரி உங்கள் ஆசையை வந்து இப்படி மறைச்சி வச்சுட்டு இருந்தீங்கன்னு கேட்க, அப்படிலாம் இல்லை, நீ தானே சொன்ன அம்மா மாதிரி நினச்சிக்கோங்கன்னு, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இவரும் கண்ணை திறந்து திரும்ப காவேரி முகத்தை பார்க்குறாங்க. காவேரி வந்து டக்குன்னு விஜயோட தலையை அப்படியே கோதி விடுற மாதிரி பண்ணுறாங்க. உடனே விஜய் வந்து கண்ணை மூடிட்டு அப்படியே ஃபீல் பண்ணுறாரு. அப்படியே அவர் வந்து கண்டிப்பாக அவங்க அம்மாவாக காவேரியை நினைக்கல, கண்டிப்பாக ஒய்ஃபாக தான் நினச்சி இவங்க வந்து அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் காவேரி விஜய் மேலே உள்ள அன்பில் தான் அந்த தலையெல்லாம் கோதி விடுறாங்க. ஆனால் விஜய் வந்து கண்டிப்பாக காவேரியை வந்து இப்படி சும்மா நடிக்க தான் செய்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து காவேரியை லவ் பண்ணவே ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி ஒய்ஃபாக நினச்சி தான் அவர் வந்து மடியில் படுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் காவேரி வந்து விஜயை நல்லாவே தலையெல்லாம் கோதி விட்டு அப்படியே ரொம்பவே அப்படியே அவர் ஃபீல் பண்ணி எங்கேயோ போயிட்டார். அதுக்கப்புறம் ஒரு நிமிஷத்தில் அவர் அப்படியே கண்ணையே மூடி அப்படியே தூங்குற ஃபீலிங் போகும்போது காவேரி வந்து டக்குன்னு கையை எடுக்கிறாங்க. ஏன் காவேரி கையை எடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, உடனே காவேரி இல்லை நீங்கள் தூங்கிட்டீங்களோன்னு நினச்சேன்னு சொல்ல, இல்லை நான் தூங்கலை திரும்ப பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நீங்கள் என்னங்க விடிய விடிய பண்ணிகிட்டு இருக்க சொல்வீங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, உடனே விஜய் ஏன் நீ செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆ இப்போ நான் கை வலிக்காதா அப்படின்னு சொல்ல, உடனே ஓ கை வலிக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தன்னோட நெஞ்சுக்கிட்ட இவர் அப்படியே அணைச்சி வச்சுக்கிறாரு. உடனே காவேரிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. காவேரி வந்து தன்னோட கையவும் எடுக்காமல் அப்படியே உட்காந்தே இருக்காங்க. விஜய் வந்து நல்லா காவேரியோட கையை இறுக்கி பிடிச்சி வச்சுட்டு அப்படியே தூங்க ஆரம்பிக்கிறாரு. விஜய் மனசுக்குள்ள நினைக்கிறாரு, இந்த மாதிரி கடைசி வரை நீ என் கூடயே இருப்பியா காவேரி, இந்த மாதிரி என் தலையை கோதி விட்டுட்டு எங்கள் அம்மாவா என் கூடயே இருப்பியா, நீ வந்து இந்த எட்டு மாதத்துக்கு அப்புறம் நீயா சொல்லிட மாட்டியா, நான் உங்களோடயே இருந்துக்கிறேன் நீயா சொல்ல மாட்டியா, நீ சொல்லலைனாலும் நான் கண்டிப்பாக உன்னிட்ட வாயை திறந்து கேட்காம விட மாட்டேன், இவ்வளோ நாள் நீ என் கூட இருந்தது உனக்கு பிடிச்சி தானே இருந்தது, அதே மாதிரி நீ என் கூடயே இனிமேலும் இருந்துருன்னு நான் கண்டிப்பாக கேட்பேன் காவேரி, அந்த நாள் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. அந்த நாளுக்காக நம்மளுமே காத்திருப்போம். இன்னும் என்னென்ன தான் நடக்க போகுதுன்னு நம்மளும் பொறுத்திருந்து தான் பார்ப்போம்.